ஒரு பக்கம் அமெரிக்கா வந்து ரஷ்யா கிட்ட தள்ளி நில்லுங்கன்னு இந்தியாவுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு நடுவுல பாருங்க, நம்ம தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவால் நேரா மாஸ்கோ போய் ரஷ்ய அதிபர் புடினையே சந்திச்சிருக்காரு.
இந்த சந்திப்பு வந்து பாக்குறதுக்கு சாதாரணமா தெரியலாம், ஆனா நிச்சயமா இது சாதாரண விஷயம் இல்ல. அமெரிக்காவோட இவ்ளோ அழுத்தத்துக்கு நடுவுல இந்தியா இப்படி ஒரு மீட்டிங் நடத்துறது, அதுவும் இவ்ளோ வெளிப்படையா, இது வந்து இந்தியாவோட வெளியுறவு கொள்கை எவ்ளோ உறுதியா இருக்கு, அப்புறம் இந்த உலக உறவுகள் எப்படி மாறிட்டு வருதுங்கிறத காட்டுற ஒரு ஒரு பெரிய சிக்னல் இது. குறிப்பா சொல்லணும்னா அமெரிக்காவோட சிஎன்பிசி நிபுணர் ஒருத்தர் சொன்ன மாதிரி, அமெரிக்கா என்னதான் அழுத்தம் கொடுத்தாலும் இந்தியா வந்து ரஷ்யா உறவை கைவிடாதுங்கிறது இதுல நல்லா தெரியுது. சோ இந்த சந்திப்போட பின்னணி, இதோட தாக்கங்கள், இத பத்தி தான் நாம இப்போ கொஞ்சம் விளக்கமா பார்க்க போறோம்.
புடின் பொதுவா தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் லெவல்ல நேரடியா சந்திக்க மாட்டாராம். இது நிறைய பேர் சொல்றது. ஆனா தோவல அவர் கிரெம்லின் மாளிகையில ரொம்ப ஓப்பனா மீட் பண்ணி பேசியிருக்காரு. அந்த வீடியோல கூட பார்த்தோம். அது மட்டும் இல்ல, திரு தோவல் வந்து புடினை இந்த வருஷமே இந்தியாவுக்கு வரணும்னு கூப்பிட்டிருக்காரு. இது அமெரிக்காவுக்கு, குறிப்பா ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு ரொம்ப நேரடியான போற மெசேஜ் மாதிரி தெரியுது.
இது ஒரு மெசேஜ் மட்டும் இல்ல, இந்தியாவின் அந்த பல முனை கூட்டணி கொள்கைன்னு சொல்றோம்ல, மல்டி அலைன்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி, அதோட செயல் விளக்கம்னே சொல்லலாம். அதாவது அமெரிக்கா நட்பு நாடுதான் சரி, ஆனா அதுக்காக ரொம்ப காலமா இருக்கிற நண்பர்களை ரஷ்யா மாதிரி நாங்க விட்டுட மாட்டோம் அப்படிங்கறது இந்தியா ரொம்ப தெளிவா சொல்லுது. இந்த சந்திப்புக்கு அப்புறம் அமெரிக்காவில இருந்தே சில முக்கியமான குரல்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க.
அமெரிக்க நாடாளுமன்றத்தோட அந்த ஹவுஸ் ஃபாரின் அஃபேர்ஸ் கமிட்டி இருக்கே, அவங்க கூட ட்ரம்ப்போட இந்த நடவடிக்கைகள் வந்து பல வருஷமா கஷ்டப்பட்டு உருவாக்குன இந்திய அமெரிக்க உறவை பாதிக்கலான்னு ஒரு எச்சரிக்கை மாதிரி விடுத்திருக்காங்க இல்லையா?
அது மட்டும் இல்ல, கார்னகி என்டோமெண்ட் மாதிரி ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியலான திங்க் டேங்க்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இதே கவலையை தான் சொல்றாங்க. ட்ரம்போட இந்த வர்த்தக தடைகள், இந்த மாதிரி அழுத்தங்கள், இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷமா நல்லா வளர்ந்த இந்தியா அமெரிக்கா பார்ட்னர்ஷிப்பையே கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்கிற அபாயம் இருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து அமெரிக்காவோட பாலிசி சர்க்கிள்லயே ஒரு பெரிய டிஸ்கஷனை கிளப்பியிருக்கு.
இந்த எச்சரிக்கைகள் எல்லாம் உண்மையிலேயே ட்ரம்ப் நிர்வாகத்தோட முடிவுகள்ல ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா, இல்ல இது வெறும் பேச்சா மட்டும் இருக்குமா?
அது இப்போதைக்கே சொல்ல முடியாது, பொறுத்ததான் பார்க்கணும். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இந்தியா வந்து இந்த அழுத்தங்களுக்கு எல்லாம் பணியாதுங்கிறது தெளிவா காட்டிடுச்சு. தன்னோட ஃபாரின் பாலிசிய அடுத்தவங்க சொல்றதை கேட்டு மாத்திக்க மாட்டோங்கிறத இந்த சந்திப்பு மூலமா ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியா வெறும் ரஷ்யா உறவை மட்டும் தொடரல, அமெரிக்கா மேல இருக்கிற அந்த சார்பு நிலையை குறைக்க மத்த நாடுகளோட உறவையும் பலப்படுத்திக்க முயற்சி பண்ணுது.
நீங்க பிரேசில் விஷயத்தை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா ட்ரம்போட பேச விருப்பமில்லை, ஆனா மோடியோட பேசுவேன்னு சொன்னதும் உடனே நம்ம பிரதமர் மோடி அவர்கள்கிட்ட போன்ல பேசினதா ட்வீட் பண்ணதும் இதே டைம்ல தானே நடந்துச்சு?
அதேதான், கரெக்ட். இதுவும் ஒரு நல்ல உதாரணம். இந்தியா தன்னோட வெளியுறவு கொள்கையை எவ்வளவு சுதந்திரமா நகர்த்துதுங்கிறத இது காட்டுது. பிரேசில் மாதிரி பிரிக்ஸ் நாடுகள் கூட உறவு பலப்படுத்துறது, இது வந்து இந்தியாவுக்கு இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்கும். அமெரிக்காவை மட்டுமே சார்ந்திருக்க வேண்டிய தேவையை குறைக்கும். ஆக இந்த நிகழ்வுகளெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியா ரொம்ப கவனமா, ரொம்ப கால்குலேட்டடா காய்களை நகர்த்துதுன்னு தெரியுது.
நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது இந்த இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸுங்கிறது எவ்வளோ ஒரு காம்ப்ளெக்ஸான விஷயம்னு புரியுது. ஒரு நாடு வந்து தன்னோட நலன்கள், அப்புறம் இந்த வரலாற்று ரீதியான உறவுகள், உலக அரசியல் அழுத்தங்கள், இது எல்லாத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்ணி முடிவெடுக்குதுங்கிறது ரொம்ப முக்கியம். அமெரிக்காவோட விமர்சனங்கள், அந்த ஐம்பது சதவீத வரி மாதிரி அழுத்தங்கள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தியாவுக்கு தன்னோட நலன் தான் முக்கியம்னு செயல்படுறத இந்த தோவல் புடின் சந்திப்பு தெளிவா காட்டுது. அதுலயும் தீவிரவாதத்துக்கு எதிரான போர்ல ரஷ்யா செஞ்ச உதவிக்கு தோவல் நன்றி சொன்னதும் இந்த சந்திப்புல ஒரு முக்கியமான பாயிண்டா இருந்திருக்கு.
இந்தியா வந்து அமெரிக்கா அழுத்தங்களுக்கு அடிபணியல, தன்னோட சுதந்திரமான நிலைப்பாட்டை உறுதி செஞ்சிருக்கு. ரெண்டாவது, இந்தியாவோட இந்த மூவ் வந்து அமெரிக்காவுக்குள்ளேயே சில கவலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஹவுஸ் கமிட்டி, கார்னகி என்டோமெண்ட் மாதிரி அமைப்புகள் இந்தியா அமெரிக்கா உறவு பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மூணாவது, இந்தியா ரஷ்யா உறவை தொடர்றது மட்டும் இல்லாம பிரேசில் மாதிரி மத்த நாடுகளோட உறவை பலப்படுத்தி அமெரிக்கா மேல இருக்கிற சார்பு நிலையை குறைக்க பாக்குது. இது தெளிவா தெரியுது.
அப்போ கடைசியா நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், சர்வதேச உறவுகள் எவ்வளவு சிக்கலானதுன்னு பார்த்தோம். ஒரு நாட்டின் வெளியுறவு கொள்கைங்கிறது பல காரணிகளை சார்ந்தது. சொந்த நலன்கள், வரலாற்று உறவுகள், உலகளாவிய அழுத்தங்கள்னு நிறைய இருக்கு. அமெரிக்காவின் விமர்சனங்கள், அழுத்தங்கள் எல்லாம் இருந்தும் இந்தியா தன்னோட நலன்களை முன்னிறுத்தி எப்படி செயல்படுதுங்கிறதை இந்த நிகழ்வுகள் காட்டுது.